நியூஸ் 7 தமிழ் பக்தி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சிறப்புலி நாயனாருடைய அருள் வரலாற்றை சிந்திக்க இருக்கின்றோம். நம்முடைய நம்பி ஆரூரர் திருத்தொண்ட தொகை என்கிற திருப்பதிகத்தில் சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன் என்று குறிப்பிடுகிறார். ஆக வள்ளல் என்று நாயன்மார்களை சிலரை போற்றுகிற நிலையில சிறப்புலி நாயனாரும் ஒருவர் என்பது காணப்பெறுகிறது. புகழ், எத்தகைய புகழ்? பெருமை கொண்ட புகழ், சீர்கொண்ட புகழ் சிறப்புலிக்கும் அடியேன் என்று நம்முடைய நம்பி ஆரூரர் திருத்தொண்ட தொகையில் இவரை வணங்கி நிற்கிறார். அவருடைய வரலாற்றை நம் சேக்கிழார் பெருமான் விரித்து தருகிறார். காவிரி பாய்ந்து வளம் தருகிற பொன்னி வளநாடு என போற்றப்பெறுகிற சோழ நாட்டில் புவனத்து உள்ளோர் இன்மையால் இறந்து சென்றோர்க்கு இல்லை என்னாதே ஈயும் தன்மையார் என்று நன்மை சார்ந்த வேதியரை சண்பை மன்னர் அருளி செய்த மறை திரு ஆக்கூர் ஆக்கூர் என்று குறிப்பிடுகிறார். அதாவது இந்த வேளாண் மக்கள் மிகுதியாக இருக்கக்கூடிய அந்த திருநகர். எனவே திரு ஆக்கூரை சொல்லுகின்ற பொழுது இந்த ஊருக்கு ஒரு தனிச்சிறப்பாக திருஞான சம்பந்த பெருமான் தேவாரத்தில் போற்றுகிறார். எத்தகையது? புவனத்தில் உள்ளவர்கள், இந்த மண்ணுலகத்தில் இருப்பவர்கள் தங்களுக்கு எது வேண்டும் என்றாலும் ஆக்கூருக்கு சென்று வேண்டினால் இல்லை என்று சொல்லாது கொடுக்கக்கூடியவர்கள் மிகுதியாக இருக்கக்கூடிய நகர் என்று குறிப்பிடுகிறார். அந்த சிறப்பு மிக்க நகர்ல வேதியர் குலத்திலே வந்து அவதரித்தவர்தான் நம்முடைய நாயனார். எனவே அந்த வகையில் வேதியரை சண்பை மன்னனார் அருளி செய்த மறை திரு ஆக்கூர் ஆக்கூர் என்று குறிப்பிடுகிறார். ஆக அத்தகைய திரு ஆக்கூர் என்ற திருத்தலத்தின் சிறப்பு என்ன என்றால், மலர்ச்சோலை தோறும் நெடும் மாடம் தோறும் மாமழை முழக்கம் தாழ மறை ஒலி முழக்கம் ஓங்கும். நீங்கள் எங்கு பார்த்தாலும் மறையவர்கள் மிகுதியாக இருப்பத காரணத்தினாலே வேத முழக்கம் எங்கும் முழங்கி நிற்கும். அது மட்டுமல்ல, நறும்புகை இடுகின்ற காரணத்தினாலும் வேள்விச்சாலையிலே வருகிற நறும்புகையின் காரணமாகவும் அந்த புகை மூட்டமானது ஓங்கி நிற்கிறது. பூகமறி மருகில் இட்ட புகை அகில் தூபம் தாழ ஓதநல் வேள்விச்சாலை ஆகுதி தூபம் ஓங்கும் என்று குறிப்பிடுகிறார். எனவே இந்த அகில், சந்தனம், போன்றவற்றினால் காட்டப்படுகிற நரும் புகையெல்லாம் கீழே நிற்க, வேள்வி தீ வளர்த்து அந்த வேள்வியினால் வருகிற புகையானது இதை கீழ் தள்ளி அது மேலோங்கி நிற்கிறது என்று காட்டுகிறார். ஆக இங்கு நாம் பார்க்கின்றோம், மலர்ச்சோலை தோறும் மாடம் தோறும் அங்கு இருக்கக்கூடிய மழை முழக்கம் கீழே நிற்க மறை ஒலி ஓங்கி நிற்கிறது. ஆக ஒலி என்று வரும் பொழுது மழை என்ற அவற்றின் ஒலியை கீழ் தள்ளி மறையின் முழக்கம் மேலோங்கி நிற்கிறது. புகை என்று வரும் பொழுது சந்தனம் அகில் முதலானவற்றினால் வருகிற புகையெல்லாம் கீழே நிற்க வேள்வி தீ வளர்த்து வருகிற புகை மேலோங்கி நிற்பதாக இருப்பது திரு ஆக்கூர் என்ற திருத்தலம். அத்தகைய ஆக்கூர் திருத்தலத்தில் ஆலை சூழ் பூகவேலி அத்திரு ஆக்கூர் தன்னில் ஞாலமார் புகழின் மிக்கார் நான் மறை குலத்தின் உள்ளார். இந்த திரு ஆக்கூர் என்ற திருத்தலத்தில் உலகம் போற்றுகின்ற புகழ் மிக்கதாக விளங்குகின்ற மறையவர் குலத்தில், எனவே நான்மறை குலத்தின் உள்ளார் நீலமார் கண்டத்து எந்தோல் நிறுத்தர்தம் திருத்தொந்து ஏற்ற சீலராய் சாலும் ஈகைத்தரத்தினில் சிறந்த சீரார். நம் முன்னையே இந்த திரு ஆக்கூர் எத்தகையது என்று சொல்லும் பொழுதே புவனத்து உள்ளோர் இன்மையால் இறந்து சென்றோர்க்கு இல்லை என்னாதே ஈயும் தன்மையார் இருக்கக்கூடிய ஆக்கூர் என்று காட்டியிருக்கிறார். அத்தகைய ஆக்கூர் திருத்தலத்துல நம்முடைய நாயனார் மறையவர் குலத்தில் அவதரித்தவராகிய அவர் நீலகண்டத்து ஈசன் என் தோள் உடைய பெருமான் நாளும் நடம்புரிகின்ற பெருமான்பால் கொண்ட அந்த அன்பு காரணமாக திருத்தொண்டு ஏற்று சீலராய், எனவே சிவபெருமான் மீது அன்புடையவராக அதே சமயத்தில் கொடைத்திறத்தில் சிறந்து விளங்குகிறார் நம்முடைய நாயனார் என்று காட்டுகிறார். ஆளும் அங்கனர்க்கு அன்பர் அணைந்த போது அடியில் தாழ்ந்து மூலும் ஆதரவு பொங்க முன் நின்று இனிய கூறி நாளும் நல் அமுது ஊட்டி நயந்தன எல்லாம் நல்கி நீளும் இன்பத்து உள் தங்கி நிதி மழை மாறி போன்றார் என்று காட்டுகிறார். ஆக திரு ஆக்கூர் திருத்தலத்திற்கு பெருமானை காண வருகின்ற அடியவர்களை எல்லாம் காணும் பொழுது உள்ளத்தில் கொண்ட அன்பு காரணமாக அவருடைய திருவடி தாமரைகளை எல்லாம் பணிந்து அவருக்கு நல்ல அமுது முதலானவற்றை ஊட்டி அவர்கள் மகிழக்கூடிய வண்ணமாக அவர்கள் விரும்பிய எல்லா வகையான செல்வத்தையும் கொடுத்து நீளும் இன்பத்தில் உள் தங்கி. எனவே கொடுப்பதில்தான் இன்பம் இருக்கிறது என்று சங்க இலக்கியம் முதலான நூல்கள் நமக்கு சொல்லுகின்றன. எனவே ஈதல் இசைவட வாழ்தல் என்பார் நம்முடைய வள்ளுவ பெருந்தகை. எனவே அப்படி நீளும் இன்பத்து உள் தங்கி நிதி மழை போன்றிருக்கின்றார் நம் நாயனார். அப்படிப்பட்ட நாயனார் என்ன செய்யக்கூடியவர்? அவரை பற்றி சொல்லுகிறார். அஞ்செழுத்து ஓதி அங்கி வேட்டு நல் வேள்வி எல்லாம் நஞ்சணி கண்டர் பாதம் நன்னிடச் செய்து ஞாலத்து எஞ்சல் இல் அடியார்க்கு என்றும் இடையரா அன்பால் வள்ளல் தம் செயல் வாய்ப்ப ஈசர்த்தாள் நிழல் தங்கினாரே என்று காட்டுகிறார். இந்த ரெண்டு செய்தி பதிவு செய்கிறார். இறைவன் திருவடிக்கு சேரும் வண்ணமாக ஒரு பணி செய்கிறார். அது வேள்வி முதலான வழிபாடுகள். அதுக்கு அடுத்ததாக இறைவனுடைய அடியவர்களுக்கு அமுது செய்வித்து அவர்களுக்கு வேண்டிய பொருளை கொடுத்து தொண்டு செய்கிறார். ரெண்டையும் குறிப்பிட அஞ்செழுத்து ஓதி. எனவே நான் மறை ஓதுகின்றவர்களுக்கு இன்றியமையாதது ஐந்தெழுத்து மந்திரம், செம்மை மந்திரம் ஓதுகின்ற நிலையை சொல்லுகின்ற வண்ணமாக இங்கு ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதுகின்ற அன்புடையவராக வேள்வி செய்யக்கூடியவராக. எனவே அங்கி வேட்டு நல்வேள்வி. அது என்ன நல்வேள்வி? சிவபெருமானை முன்னிறுத்தி செய்கிற வேள்வி என்பதனால் அதனை நல் வேள்வி என்று குறிப்பிடுகிறார். எனவே நல் வேள்வி எல்லாம் நஞ்சணி கண்டர் பாதத்து நன்னிடச் செய், இறைவனுடைய திருவடியில் சென்று சேருமாறு செய்து, அதே சமயத்தில் அடியவர்களுக்கு அமுது செய்வித்து பொருள் கொடுத்து வந்தார். இந்த திருத்தொண்டு அவரை சிவபெருமானுடைய திருவடி நிழலில் சென்று சேரக்கூடியவராக அவரை ஆக்கியது. அத்தகைய சிறப்புலி நாயனாருடைய திருவடிகளை வணங்கி நாம் நாளை மற்றொரு அடியவர் வரலாற்றில் சிந்திப்போம். அன்பர்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் 7 தமிழ் பக்தி யூடியூப் சேனலில். திருச்சிற்றம்பலம்.